kamalhassan ஐ பொறுத்த வரைக்கும் எந்த வகையிலயும் இவர் ஒரு பிரைவேட் லைஃப்லயோ சரி, அவர் பிரைவேட் லைஃபா சரி, பப்ளிக் லைஃப் அது ஒரு பப்ளிக் லைஃபா சரி, பப்ளிக் லைஃப் பிரைவேட் லைஃப் ரெண்டும் ஒரு மனிதன் வந்து சரியா பண்ணலன்னா எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய நண்பன் ஒருத்தர் இருக்காரு, டாக்டர் மகேந்திரன், அவ்வளவு வேலை செஞ்சார் ஒரு கோயம்புத்தூர்ல. ஆனா அவர் ஒர்க் பண்ண அந்த கான்ஸ்டியூன்சியை வந்து கடைசி நிமிடத்துல நான் தான் பார்ட்டி பிரசிடன்ட் அடிச்சுட்டு போனாரு kamalhassanங்கிறது உலகம் அறிந்த ஒரு உண்மை. இதனால என்னாச்சு, kamalhassanும் தோத்து போனாரு, மகேந்திரனும் தோத்து போனார். வேஸ்ட், கம்ப்ளீட்டா வேஸ்ட் ஆயிடுச்சு. ரெண்டாவது, ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு தனது நம்பியிருந்த லட்சக்கணக்கான மக்களை எடுத்துட்டு ஒட்டுமொத்தமா மக்கள் நம்ம கட்சியை எடுத்துட்டு போய் அப்படியே அந்த mnm கொண்டு எடுத்துட்டு போய் இன்னொரு ஒரு கட்சியோட காலில் போட்டு ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கும் ஒரு அன்ஸ்பெசிஃபைடு எவ்வளவு கொடுத்தாங்க அது எனக்கு தெரியாது, தெரியாத விஷயம் நான் சொல்ல மாட்டேன். வந்த ஆளு ஜீரோ டாலரன்ஸை பத்தி அவர் பேசணும், நம்ம அதை போய் பார்த்து கையை தட்டணும்னா எப்படிங்க? மூணாவது நான் சொல்றேன்,
சார், கரப்ஷன் பத்தி பேசுற அந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி எதுன்றதான் இப்ப மக்கள் பேசுறாங்க.
அதுவும் உண்மை, பட் அது நான் அதை பத்தி பேசுறேன். பட் மெயினா ஒரு ஜெயிலர்னா யாரு ஜெயிலரை ப்ரொடியூஸ் பண்ணதை பத்தி, யார் ஜெயிலர், யாரு ரஜினி, இந்தியன் டூல kamalhassan. நீங்க 100 பேர் இந்தியன் டூனா kamalhassanுடைய அந்த இமேஜ் தான் உருவம் நம்ம மனசுக்குள்ள மனக்கண்ணில் வரும். 8-9 வருஷத்துக்கு முன்னால மர்ம யோகி என்ற படத்தை தயாரிக்கிறதுக்கு ரெடி ஆனாங்க. அந்த தயாரிப்பாளர்கள் கிட்ட 10 கோடியிலிருந்து 20 கோடி எக்ஸாக்ட் அமௌண்ட் எனக்கு ஞாபகம் இல்லை, வாங்குறாரு. வாங்கி நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி காசு வாங்குறாரு. kamalhassan கிட்ட காசு கொடுத்தா இப்ப வந்து 8-9 வருஷம் ஆச்சு. நீங்க பேசிக் வட்டி போட்டா கூட, ஒரு கோர்ட்டு போய் வட்டி போட்டா கூட 20-21 கோடி ஆயிடுச்சு. இவருடைய அரசியல் விளையாட்டுலையும் சரி, இதுக்கு சமீபத்தில் அந்த ராஜ்யசபா விளையாட்டுலையும் சரி, அல்லது இந்த விக்ரம் போன்ற ஒரு படத்தை எடுத்த ஹியூஜ் சக்சஸ் எடுத்து பார்த்தா 20 கோடி 21 கோடிங்கிறது kamalhassanுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா அவர் அதை கொடுக்க மாட்டார். கோர்ட்டுக்கு போய் நீங்க 4 கோடிக்கு முடிச்சிருங்களேன், 5 கோடிக்கு முடிச்சிருங்க, எங்களை ஒரு துரதிருஷ்ட நிலையில அந்த தயாரிப்பாளர்கள் இப்ப வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்க. ஊரறிந்த உண்மைங்க. நான் சொல்றது எதுவுமே நெட்ல போய் போட்டா எல்லாருக்கும் தெரியும். நான் மட்டும் ஒண்ணு பாக்கெட்ல வச்சுட்டு வச்சுக்கல. இப்படிப்பட்ட மனுஷன் இது வந்து இண்டஸ்ட்ரியில எல்லாருக்கும் தெரியும். இண்டஸ்ட்ரி 2-3 ப்ரொடியூசர் கிட்ட பேசுறாங்க, ஐயோ அந்த ஆளாங்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற ஒரு மனிதன் நமக்கு வந்து எப்படி வாழணும்னு கத்துக் கொடுக்குறாரு. இவர் வந்து பிக் பாஸ்ல வந்து எப்படி ஒரு குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் கத்துக் கொடுக்குறாரு. ஒவ்வொருத்தரோட குடும்பம் எப்படி இருக்குன்னு அவங்க தானே உள்ள உள்ள பார்க்கணும். அப்பதான் நம்ம மற்ற குடும்பங்களை பத்தி சொல்லணும். So it is fallen flat. At least ஒரு பர்சனல் லைஃப் அவருக்கு நல்லா இருந்துச்சுன்னா மேபி பீப்புள் will hold, அதுவும் இல்லை. பப்ளிக் லைஃப் நல்லா இருந்துச்சுன்னா பீப்புள் will hold, அதுவும் இல்லை. வெறும் வேஷத்தை மட்டும் போட்டு எவ்வளவுதான் லிட்ரலி அண்ட் ஃபிகரட்டிவ்லி மக்களை ஏமாத்துவீங்க. இதுதான் இந்தியன் 2 உடைய தோல்விக்கு ஒரு பெரிய காரணம் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, நீங்க சொன்னா போல ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பண்றாங்க. ரெட் ஜெயண்ட்னாலே திமுக எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் ஓரளவுக்கு இந்த மணி மேனேஜ்மெண்ட், இந்த திருமங்கலம் டைப் ஆஃப் மாடல், அது எல்லாமே அவங்க கிட்ட தான் வந்துச்சு. பட் என்ன பியூட்டி பாருங்களேன், அவங்களே ஒரு படத்தை அதை பத்தி எடுத்தது, அந்த படத்தை மக்களை பார்க்க வச்சு அதுல இன்னும் சம்பாரிச்சு அதை இன்னும் இப்படி பண்றாங்க. இதுதான் cognitive dissonance. I have nothing specifically against அவங்க வந்து என்னுடைய எனிமி அப்படி சொல்லுவேன். ஆனா மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்துட்டு இருக்கு. பெரிய அளவுக்கு வந்துச்சு இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த விழிப்புணர்வு வந்து நான் சொல்ல என்ன கேட்டீங்கன்னா 80-90% kamalhassanுடைய ஆளுமையும் 10-20% Red Giant is not such a good இதுன்னு அவங்களே பார்த்தீங்களா, அவங்களே நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்களா கரப்ஷனை பத்தின்னு மக்கள் நினைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. நான் எதுக்காக சொல்றேன்னா, நெட்ல நிறைய பேர் எழுதியிருக்காங்க. நான் நீங்க இந்தியன் டூன்னு போட்டாலே பாரு சொல்ல வந்துட்டான் நம்மளுக்கு ஜீரோ டாலரன்ஸை பத்தி சொல்றாங்க. அதே பாருங்க என்ன அளவுக்கு அது பணத்தோட பலம்னா அது சங்கரா இருக்கலாம், மணிரத்னமா இருக்கலாம், யாரா இருந்தாலும் இந்த டாப் ப்ரொடியூசர்ஸ் டாப் டேரக்டர்ஸ் பொத்திக்கிட்டு வந்து ஒரு பர்டிகுலர் பேனர் கடியில பண்ணணும்னா அவங்க தான் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு ஆல்மோஸ்ட் இது ஜனநாயகம்னு சொல்ல முடியாது, அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கஷ்டத்தை கொடுக்கிற ஒரு நிலைமை தான். So Indian 2 for all these reasons என்னை பொறுத்த வரைக்கும் will not be a flop, will not be a hit, will be a flop. இன்னைக்கு காலைல ஒரு ப்ரொடியூசர், எங்க ஸ்கூல் குரூப்ல ஒரு பெரிய ப்ரொடியூசர், பேரு நான் சொல்ல விரும்பல, 100க்கு 100 ஆகஸ்ட் 10ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல வருது, நீங்க எல்லாரும் பாத்துக்கலாம் சொல்லி அவர் பப்ளிக்கா போய் சொல்லியிருக்காரு. தலைவா லாயர்ஸ் கிட்ட சொல்றேன், இது பப்ளிக்கா தான் இருக்குது, இது கூட எல்லாரும் நீங்க 10-25 நாள் வெயிட் பண்ணீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து ஃப்ரீயா பார்க்கலாம்டான்னு அவர் போட்டிருக்காரு. மற்றபடி நம்ம ஆண்டவங்க கிட்ட தான் அதை விடணும் இந்தியன் 2.
இப்போ அதிமுக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா eps அவர்கள் கண்டிப்பா ஓபிஎஸ்ஐயும் சசிகலா அவர்களையும் டிடிவி உள்ள எடுத்துதான் ஆகணும் அப்படின்னு, அது மோஸ்ட்லி சசிகலா அண்ட் ஓபிஎஸ் எடுக்கணும்ட்டு அவர் முன்னாடியே வந்து கட்சியில் இருக்க கேடரேட்ஸ் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா எடுக்க மாட்டேன்ட்டு eps அவர்கள் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. சோ இவர் இப்படியே பிடிவாதமா இருந்தா அந்த தலைமைக்கு மாற்றமா ஏதோ ஏற்படும் நினைக்கிறேன்.
Good point. See, எனக்கு வந்து எப்படி நான் சொல்லணும், ரெட் ஜெயண்டோ அல்லது udhaynidhiயோ any of the on a personal basis I like them, I have nothing against anybody. அதே போல personal basis I have nothing against eps also. நான் வந்து ஒரு சமூக ஆர்வலர் எது வந்து நம்ம சமுதாயத்துக்கும் சமூகத்துக்கும் நல்லதோ அதை நான் சொல்ற ஆள். ஒரு மனிதனுடைய ஈகோ வந்து அவனுடைய கழகத்துக்கும் மேல இருக்கக்கூடாது. இதுதான் இவங்க ரெண்டு பேரும் வந்தா நான் இருக்க மாட்டேன் ஒருத்தர் சொன்னா அப்ப வந்து லட்சக்கணக்கான ஆல்மோஸ்ட் கோடிக்கணக்கான தொண்டர்கள் அவங்க இந்த இதுல கூட சொல்லியிருக்காங்க, நான் படிச்சேன். நிச்சயமா சரியான அலையன்ஸ் கூட்டணி இல்லாததுனாலதான் அதிமுக தோத்தாங்க. அந்த வகையில திமுகவை நம்ம ரொம்ப பாராட்டணும். நீங்க பாத்தீங்கன்னா 20 வருஷம் அந்த Muslim League, CPI, CPM, Congress, VCK, DMK அப்படின்னா அண்ட் மதிமுக.
மதிமுக வைகோ அவர்கள்.
அதாவது பெரிய அளவுக்கு அந்த கூட்டணி அழகா தச்சு வச்சிருக்காங்க. பியூட்டி ஆஃப் பாலிடிக்ஸ். அந்த காலத்துல கலைஞர் பண்ணாரு, இந்த காலத்துல ஸ்டாலின் பண்ணாரு. யாரு எந்த விமர்சனம் வச்சாரு, நாங்களே விமர்சனம் வச்சா கூட, நானே போய் இது தப்பு அது தப்புன்னு சொன்னால் கூட, இந்த கூட்டணி தர்மம்ங்கிறது கோலிஷன் தர்மா. அதுல அதை வந்து master PhD, double PhD, triple PhD எடுத்திருக்காங்க திமுக. அதை கொஞ்சம் அவங்கள பார்த்து கத்துக்கலாமே. இதே வாட்டி பாஜக அதிமுக சேர்ந்து போயிருந்தா எவ்வளவோ நல்லா பண்ணியிருக்கலாம். அவங்களுக்குள்ள ஈகோ, ஒரு பக்கம் annamalai இருக்கிறாரு, ஒரு பக்கம் eps இருக்கிறாரு. நான் நீ இல்ல, நீ இல்ல நான், நீயா நானா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அதோடைய விளைவு பாருங்க. பியூட்டிஃபுல்லா ஒரு பிளேட்ல 40ல 40 திமுகல ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. யாரும் சொன்னாங்க, திமுக ஜெயிச்சாங்களோ இல்லையோ அதிமுகவும் பாஜகவும் தோத்துட்டாங்க, அவங்க தோல்வி அடைஞ்சாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு சுச்சுவேஷனை வந்து நான் அழகா சுதாரிச்சு இவ்வளவு பண்ணியிருக்கலாம். திருப்பியும் இவர் வந்து நான் வந்து ஓபிஎஸ் எடுத்துக்க மாட்டேன், நான் வந்து சசிகலா எடுத்துப்போம். அவங்களும் நான் போய் பார்க்கும்போது தஞ்சாவூர்ல இப்ப கூட இந்த மன்னார்குடி அந்த சுத்தி இருக்கிற ஏரியால அவ்வளவு நல்லது பண்ணதுனால இந்த சசிகலா ஃபேமிலிக்குன்னு ஒரு தாக்கம் இருக்கு. திவாகருக்கு இருக்கு, சுதாகரன் இருக்கு. அதே போல தேனியெல்லாம் டிடிவி தினகரனுக்கு ஒரு நல்ல தாக்கம் இருக்கு. ஒரு தோல்வி அடைஞ்சாருங்கிறது இன்னொரு விஷயம். அவருக்குன்னு ஒரு புல் இருக்குங்க. சிவகங்கையில நான் போறேன், அங்க கேட்கிறேன், யார் வந்தா உங்களுக்கு நல்லா இருக்குன்னா டிடிவி அனுப்பி வைங்க, நாங்க இருப்போம்னு முக்குளத்தூர்லாம் ஒரே ஒரு குரல்ல சொன்னாங்க. ஸோ அதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள வச்சு, இதுதான் கூட்டணி தர்மம். எனக்கு உனக்கு இண்டிவிஜுவலா சில பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா நம்ம கூட்டணிக்கு நீங்க சேர்ந்து வந்தா எனக்கு நல்லதுன்னு சொன்னா பண்ணா அது கோalition தர்மம். அந்த கோalition தர்மால வந்து ஈடுபடாததுனாலதான் இப்ப பாஜக இப்ப வந்து ஏடிஎம்கேவும் பாஜக கஷ்டப்படுறாங்க. நிச்சயமாக தேவையில்லாம மாதிரி வெட்டி விட்டாங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் அவங்கள வெட்டி விட்டா ரெண்டு விஷயங்கள் போய் முடியுங்க. ஒரு விஷயம், அவங்க ஒட்டுமொத்தமா போய் இந்த முக்குளத்தோர் போய் ஒரு சீமானையோ ஒரு விஜயையோ அல்லது ஒரு இப்போ ஆல்ரெடி இந்த வாட்டி பாஜகவோட இருக்காங்க சேர்ந்து திருப்பி அதிமுக வந்து சரிவு ஏற்படும், அல்லது தலைமை மாறலாம். இந்த அதிமுகவையும் சுதாரிச்சு அவங்களோட சேர்ந்து அழகா போற ஒரு வேற ஒரு தலைவன் வரலாம். இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ். எக்ஸ் வருவாங்க, ஒய் வருவாங்க நான் சொல்லலை, ஆனா இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ். அஞ்சு.